எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து. நீங்கள் இன்னும் தமிழ் டிடிஹெச் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணலையா? இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் tactv கேபிள் டிவியோட சேனல் லிஸ்ட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் கேபிள் டிவி நிறுவனமான tactv நிறுவனத்தோட பேக்கேஜுகள் மற்றும் சேனல் லிஸ்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் கேபிள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பார்த்துட்டு வாங்குங்க. tactv யில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று வகையான பேக்கேஜ் இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி, அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி, இந்த மாதிரி மூணு பேக்கேஜ் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பேக்கேஜ் எங்கேயுமே போட மாட்டாங்க. ஏன்னா அதில் சேனல் லிஸ்ட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால் நூற்றி எழுபத்தஞ்சு ப்ளஸ் ஜிஎஸ்டி, இரநூத்தி இருபத்தஞ்சு ப்ளஸ் ஜிஎஸ்டி இதுதான் வாங்குவாங்க. ஸோ இதில் வரக்கூடிய சேனல் லிஸ்ட்டை நான் உங்களுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக காட்டுறேன். ஸோ இந்த சேனல் லிஸ்ட்டை நான் காட்டும்போது உங்களுக்கு வீடியோ வேகமாக போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.